370 ரத்து பண்ண பிறகு அங்கே வந்து அமைதி திரும்பியிருக்கு, தீவிரவாதிகளோட செயல்கள் குறைஞ்சி போச்சு, மக்களுக்கு வந்து பலவிதமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், காஷ்மீரே சுபிட்சமாக அமைதியாக இருக்கு.
Rahul Gandhi க்கு கூட்டம் சேருதுன்னு நினைக்கிறேன் உண்மையா?
Rahul Gandhi க்கு நிச்சயமாக கூட்டம் சேருது. ஓட்டா வருமானதை பொறுத்து இருந்து பார்க்கணும். அந்த கூட்டம் ஏன் சேருதுன்னா வந்து மக்கள் பாஜக மேலே வெறுப்பில் இருக்காங்க. இந்த வாட்டி மாயாவதி இருக்கிற இடமே தெரியல. யூபியில் வந்து பாஜகவுக்கு அதிகபட்சம் 50 இடங்கள் கிடைத்தாலே பெரிய விஷயம். அங்கே மக்கள் வந்து இந்த துரோகிகளை பழி வாங்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகத்திலேயே பணக்கார கட்சி யார் சார்? பாஜக தானே. 8000 கோடி எலக்ட்ரான் பாண்டில் வாங்கினாங்க சார். எப்படி வாங்கினாவன்? 500 கோடி தமிழ்நாட்டில் இறக்கி இருக்குது பாஜக இறக்கிறது. ஆனால் வின் பண்ண போகிறதில்ல ஒரு தொகுதியிலையும். bjp யோட செயல்பாடு சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, வேலையும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, விலைவாசி ஏற்றம், அப்புறம் ஊழல் சொல்லிட்டீங்க, நீங்களே பெரிய ஊழல் பண்ணிருக்கீங்க. எலக்ட்ரல் பாண்டில் 7.5 லட்சம் கோடி ஊழல் இருக்குது, ரெஃபேல் இருக்குது, பிஎம் கேர் ஃபண்டில் இருக்குது. வாரிசு அரசியல் சொல்கிறீங்க, நீங்களே வாரிசு அரசியல் ஊக்குவிக்கிற மாதிரி தோழமை கட்சிகள்லாம் கூட வச்சுருக்கீங்க. விலைவாசி வேலை இல்லாத இடத்துல கஷ்டப்படுறாங்க. அவர்கள் இந்த கடவுளை பார்த்துட்டோ இல்லை வேற இந்த மதத்தை பார்த்துட்டோ இல்லை, அவனுக்கு வயிற்றுப்பாடு, வயிற்று பிரச்சனை. சில ஆயிரம் வேகன்சிக்கு பல லட்சம் பேர் அப்ளை பண்ணுற நாடாயிடுச்சு சார் இது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் காப்பி அடிக்கிறாங்க, போய் எழுதுகிற நல்லா படித்து போகிற ஸ்டூடெண்ட்டு பாவம் ஒன்றும் இல்லாத திரும்பி வரான்.
Rahul Gandhi அவங்களுடைய ஸ்ட்ராங்கா இருக்கிற, ரொம்ப பலமா இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்துல போட்டி போடவே பயப்படுறாரு.
அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் வந்தாங்கன்னா வானதிக்குள்ளே மனசுக்குள்ளே பொறுமுவாங்க, ஏன் இந்த இவர் இங்கே வந்தார், இவர் எங்கேயே போட்டி போட்டுக்கலாம். பட் இந்த 10 வருஷ காலத்தில் ஏதாவது பண்ணியிருக்கேன்னு சொன்னார்னா அது அதை சொல்லி ஓட்டு கேட்கலாமே. எதுக்கு வந்து இந்த முஸ்லீம்கள் மதவெறி தூண்டுற மாதிரி பேசணும்? எய்ம்ஸை கட்டி முடிச்சாங்களா? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூப்பர் கண்டக்டர் ஃபேக்ட்ரியை நீங்கள் குஜராத்துக்கு கொண்டு போனீங்கல்ல. இப்போ elon musk வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியவர், அவர் டெஸ்லாவை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. நீங்கள் அதை குஜராத்துக்கு தள்ளின்னு போகணும்னு பார்க்குறீங்க. அவர் வர நீங்கள் என்ன கன்ஸ்ட்ரக்ட் 1000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியை தமிழ்நாட்டில் செல்வம் ஆரம்பிச்சிருக்கா 10 வருஷத்தில்.
வணக்கம் நண்பர்களே. மத்தியில் பாஜக எந்த விதமான இடங்களை பெறும், மாநிலங்கள் எந்த விதமான பதிலை பாஜகவுக்கு கொடுக்கும், இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பிரியன் இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
தேர்தல் நடந்துட்டு இருக்கு. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது, இன்னும் 6 கட்ட வாக்குப்பதிவு இருக்கு. இந்த 6 கட்ட வாக்குப்பதிவிலும் ஒவ்வொரு விதமான மனநிலையில் வாக்காளர்கள் தேர்தலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேட்பாளர்களும் கட்சிகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை பார்க்கும் பொழுது பாஜக ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்லுச்சு. அதை நோக்கி தான் பாஜக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இருந்த கடந்த ஆட்சியை போலவே ஒரு பலமான ஒரு மத்திய ஆட்சி அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது கடந்த தேர்தலில் பாஜக 303 இடங்களை கைப்பற்றினாங்க. இன்றைக்கி அதில் வந்து 289 இடங்கள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்க்கு போயிட்டதுனால 289 இடங்கள் தான் இருக்குது. மற்ற கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஒரு 340 இடங்கள் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வந்து அவங்க டார்கெட் வந்து கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 400, தனியாக 370. அந்த 370 காஷ்மீரில் 370 பிரிவு ரத்து பண்ணாங்க இல்லையா, அதை குறிக்கிற மாதிரியான ஒரு ஃபிகரை தான் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் அதே காஷ்மீரில் நீங்கள் 6 தொகுதி இருக்குது, 6 தொகுதியில் நீங்கள் வந்து 3 தொகுதியில் தான் போட்டி போட போகிறீங்க. 3 தொகுதியில் போட்டி போடல. உண்மையிலேயே காஷ்மீர் வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த 370 ரத்து பண்ண பிறகு அங்கே வந்து அமைதி திரும்பியிருக்கு, தீவிரவாதிகளோட செயல்கள் குறைஞ்சி போச்சு, மக்களுக்கு வந்து பலவிதமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், காஷ்மீரே சுபிட்சமாக அமைதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏன் 6 தொகுதியில் போட்டி போட மாட்டேங்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? 3 தொகுதியில் போட்டி போடுறீங்க? ஸோ உங்களுக்கு அங்கேயே நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்து நீங்கள் அந்த மக்களுடைய சம்மந்தம் இல்லாமல் அதை யூனியன் டெரிட்டரியாக மாற்றிட்டீங்க. மக்கள் கடுமையான வெறுப்பில் இருக்காங்க, நீங்கள் அங்கே போட்டி போடல. அதான் அடிப்படையான விஷயம்.
தேர்தல் நடக்கும் சொல்றாங்களே, அவங்க தேர்தல் அறிக்கையை சொல்லுது.
இல்லை, தேர்தலில் ஸ்டேட் விட்டாக பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது எப்போ பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழலில் அதை வந்து மாநிலமாக நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ தற்சமே இல்லை. மக்கள் ரொம்ப கோபமாக இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் காஷ்மீரை வந்து உருப்படியாக பண்ணிட்டீங்க, அங்கே அமைதி திரும்பி இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா பாஜக 6 தொகுதியில் போட்டி போட வேண்டியது தானே. உங்களுக்கு என்ன பயம்னா அங்கே போட்டி போட்டு நீங்கள் 4 தொகுதியில் தோத்துட்டீங்கன்னா மக்கள் வந்து நீங்கள் பண்ண அந்த 370 ரத்தம் வந்து ஒத்துக்கலைன்னு ஆகிடும். அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 2 தொகுதியில் டக்குன்னு போட்டு போடுறீங்க. 3வது தொகுதி இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. லடாக்கில் போட்டிங்கன்னா தோற்று போயிடுவீங்க. மக்கள் கடுமையாக டெய்லி போராடிட்டு இருக்கான். ஸோ காஷ்மீர் விஷயம் அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு பயம்தான். காஷ்மீர் அவங்க பண்ணிட்டாங்களே தவிர நிச்சயம் அங்கே மக்கள் ஆதரவு அவங்களுக்கு கிடையாதுன்றதான். அனந்த்நாக்லேயோ பாராமுல்லாலேயோ வந்து ஸ்ரீநகர்லேயோ அவங்க போட்டி போடவே முடியாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா வந்து உதம்பூர்லேயும் ஜம்முலேயும் லடாக்லேயும் முடியாது. உதம்பூர் ஜம்முவில் தான் கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி முதல்ல வந்து வலுவாக வந்தது. கொஞ்சம் அந்த நிதிஷ்குமார் போனோன்னு பின்னடைவை சந்திச்சுது. கொஞ்சம் அந்த மம்தா வந்து கொஞ்சம் சேரலைன்னா கொஞ்சம் கம்யூனிஸ்டும் மம்தாவும் சேரலைன்னா கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் சுதாரிச்சுட்டு கெஜ்ரிவாலுக்கு ஹேமந்த்லாம் உள்ளே போன பிறகு இந்த ஆம் ஆத்மி, அகிலேஷ் யாதவ், அப்புறம் மகாராஷ்டிரா தேஜஸ்வி எல்லாருமே மகாராஷ்டிராவில் வந்து அந்த உத்தவ் தாக்கரே, சரத் பவார், இங்கே வந்து தேஜஸ்வி எல்லாரும் ஒன்று சேர்ந்து congress ஓடு சேர்ந்து இந்தியா கூட்டணியை வந்து வலுவாக அமைச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 200 210 தொகுதிகளில் நேரடியாக இந்தியா கூட்டணியோட போட்டி அங்கே இருக்கிறத பார்க்குறோம். அதாவது பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், டெல்லி, குஜராத், இந்த இடங்கள்லாம் நேரடி போட்டி. இந்தியா கூட்டணியோட வேட்பாளருக்கும் அவங்களுக்கும் நேரடி போட்டி, பாஜகவுக்கும் நேரடி போட்டி நடக்குது. ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ பஞ்சாப்லேயோ அல்லது வெஸ்ட் பெங்கால்லையோ அல்லது கேரளாலேயோ இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளே நேருக்கு நேர் மோதினா கூட நாளைக்கு யார் வெற்றி பெற்று வந்தாலுமே வந்து அவங்க மோடிக்கு எதிராக தான் இருக்க போகிறாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து
நீங்க டெல்லி பத்தி சொன்னதுனால கெஜ்ரிவாலுடைய கைது ஏதோ ஒரு வகையில் bjpக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா?
பாதகமாக இருக்கும். கெஜ்ரிவாலோட கைது bjpக்கு பாதகமாக இருக்கும். அங்கே வந்து 7 தொகுதியில் போன வாட்டி 7 அடித்தாங்க. இந்த வாட்டி 3 தொகுதியில் அவங்க தோற்றுருவாங்கன்றது அங்கேருந்து வர ரிப்போர்ட்ஸ்லாம் சொல்லுது. ஈவன் வந்து ஜார்க்கண்டில் வந்து நீங்கள் ஹேமந்த் சோரன் உள்ளே போட்டதே அங்கே பெரிய பாதிப்பு உண்டாக்கும். அங்கே 11 தொகுதிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கேயும் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் அந்த அவங்கள உள்ளே போட்டது வந்து பெரிய அனுதாபத்தை கிளப்பியிருக்கு. அதே congress
ஆனா நீங்க சொல்றீங்க அனுதாபத்தை கிளப்பி இருக்கு அப்படின்னு, இது உளவுத்துறை மூலமா மத்திய அரசுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா அவங்கள ரிலீஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
தெரிஞ்சு என்ன பண்ண இல்லை, இப்போ கைது பண்ணது தானே.
ரிலீஸ் பண்ணிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் அது அப்போ அரசியல் ரீதியாக பண்ணுற மாதிரி ஆகிடும் இல்லை. அது ஏற்கனவே குற்றச்சாட்டு என்ன, நீங்கள் நியாயமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், புலனாய்வு ஏஜென்சிகள்லாம் சுதந்திரமாக செயல்படுதுன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் உள்ளே போட்டானுங்க. இப்போ நீங்கள் திடீர்னு வெளில விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, ஓ பயந்துன்னு வெளில விட்டாங்கன்னு ஆகிடும். அதனால வந்து ஏதோ ஒரு வகையில் உள்ளே வைக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்காங்க. பட் பயம் அவங்களுக்கு இருக்குது, இந்த அனுதாபம் இருக்குன்ற ஒரு பயம் இருக்கேன்னா, ஜார்க்கண்டில் வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க, இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெல்லிலையும் போட்டாங்க கெஜ்ரிவாலுக்காக. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல க்ரௌட் இருந்தது. இன்னைக்கு வந்து Rahul Gandhiக்கும் Priyanka Gandhiக்கும் நார்த்தில் பல இடங்கள்ல வந்து பெரிய கூட்டங்கள்லாம் வருது. ரெண்டாவது,
எப்படி சொல்றீங்க? ராகுலுடைய செல்வாக்கு உயருதுன்னு நினைக்கிறீங்களா?
ராகுலுடைய செல்வாக்கு நிறையா உயர்ந்திருக்கு சார், சந்தேகமே கிடையாது. மோடி அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னா நான் அந்த அளவுக்குலாம் நான் உயர்ந்திருக்கு சொல்ல மாட்டேன். மோடிக்கு 45% இருக்கு வச்சுக்கோங்க, ராகுலுக்கு நிச்சயமாக 30% நெருங்கிட்டார். கேப் வந்து சுருங்கிட்டே இருக்கு, ரெண்டு பேருக்கு நடுவில் கேப்பு சுருங்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, congress தேர்தல் வாக்குறுதி 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போனாங்க. நீங்க ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், நீங்க எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க? இன்னைக்கு கேட்டால் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தேன்னு சொல்றீங்க, அது உண்மையா தெரியாது. ரெண்டாவது, 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறோம், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு 1 லட்சம் கொடுக்குறேன்றாங்க. அப்புறம் இப்போ இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு, அதன் மூலமாக 1 லட்சம் கொடுக்குறேன்றாங்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரி அப்புறம் 50% ரிசர்வேஷன் ஏற்றுறேன்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் கிடையாதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க இல்லை சேர்க்கிற அளவுக்கு அவங்க பிரச்சாரத்தை பண்ணுறாங்க சார்.
மக்கள்கிட்ட போய் சேருதுன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து congress வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அந்த பிரச்சாரங்கள் இங்கே போகல. அதனால congress ஓரளவுக்கு பண்ணினாங்க. பட் நார்த்துலலாம் இந்த பிரச்சாரத்தை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போன்றதெல்லாம் பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. 1 லட்சம் பேர் பெண்களுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்களுக்கு 1 லட்சம் கொடுப்பேன்றதையும் கொண்டு போகிறாங்க கீழே. ஸோ Rahul Gandhiக்கு நிச்சயமாக கூட்டம் சேருது, நார்த்தில் கூட்டம் சேருது.
Rahul Gandhiக்கு கூட்டம் சேருதுன்னு நினைக்கிறீங்க உண்மையா?
அது வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை அப்படி இருக்குது சார். இன்னைக்கு இளைஞர்களுடைய பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம், அதுதான் முக்கியமான பிரச்சனை. அது நார்த்தில் பெரிய அளவுக்கு இருக்குது. நீங்கள் இந்த முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? ராமர் போன்ற விஷயங்களை பயன்படுத்தினீங்க, இந்துக்களுக்கு விரோதி, சனாதனத்துக்கு விரோதின்னு சொன்னீங்க. இன்னைக்கு முதல் கட்ட தேர்தலில் உங்களுக்கு ஏதோ பின்னடை வந்திருக்கு, நீங்கள் ஏதோ ரகசிய தகவல் உங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பிரச்சாரத்தோட போக்கியே மாத்துறீங்க. இங்கே congress வந்து முஸ்லீம்களுக்கு உதவி பண்ணுது, நான் உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடிங்கி அங்கே கொடுத்துட்றதா இருக்காங்க அப்படின்லாம் பிரச்சாரத்தை மாத்துறீங்க நீங்கள். ஸோ இப்படிலாம் மாற்றும் பொழுது அதுக்கு வந்து இந்த மக்கள் ஈடுபட மாட்டாங்க. அந்த மக்கள் உண்மையான பிரச்சனையை பார்த்து ஓட்டு போடுவாங்க.
நீங்க Priyanka Gandhiக்கும் கூட்டம் சேருது அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டு பேரும்
ஆமாம், Priyanka Gandhiக்கெல்லாம் சமீபத்தில் யூபியில் சாகரான்பூர்லாம் பெரிய கூட்டம் கூடியிருக்காங்க அவங்க வந்து. அதனால் வந்து அது ஓட்டா வருமானதை பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ஓட்டா மாறுமா?
அந்த கூட்டம் ஏன் சேருதுன்னா வந்து மக்கள் பாஜக மேலே வெறுப்பில் இருக்காங்க.
முக்கியமாக உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்கின்ற யோகி ஆதித்யநாத் ஆட்சி மேல மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. அதிக அளவுக்கு பாதுகாப்பு ரொம்ப நல்லா இருக்கு. எந்த விதத்திலையும் குற்றங்கள் குறைஞ்சிருச்சு. பல்வேறு விதமான கட்டமைப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு, மற்ற வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா யோகி ஆதித்யநாத் மீது மக்களுக்கு இருக்கின்ற நன்மதிப்பு அது மத்திய அரசுக்கு சார்பாக மாறும் அப்படின்னு தகவல்கள் சொல்லுது.
எங்க அதே உத்தரப்பிரதேசில் ஜாட்டு விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. வெஸ்டர்ன் யூபியில் நேற்று நடந்த 8 தொகுதிகளில் அவங்க தான் பெரும்பான்மை வந்து பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட்டதுனால தான் பாஜக தோக்குன்ற விஷயம் அங்கே வந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த ஒரு ரகசிய தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. அதனால் வந்து மோடியோட வெறித்தனமான ஒரு அரசியலுக்கு காரணமாக நான் பார்க்குறேன். மதவெறித்தனமான அரசியலுக்கு காரணமாக நான் பார்க்குறேன். ஸோ அதனால் அங்கே ராஜ்புத் எதிர்க்க இருக்காங்க. ராஜ்புத் வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க. 1 கோடி பேர் இருக்காங்க சார் ராஜ்புத்தை, 14% இருக்காங்க.
ஆனா ஒரு பிரிவு தான் கோபமா இருக்கு, அது கூட ஒரு பிரிவு தான் கோபமா இருக்காங்க.
1 கோடி பேர் இருக்காங்க. ஒரு பிரிவினர் இல்லை, ராஜ்புத் எல்லாருமே கோபமாக இருக்காங்க, ஒரு பிரிவினர் கிடையாது.
குஜராத்ல ஒரு bjp ஒருத்தர் பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக கோபமா இருக்காங்க. மற்றபடி மொத்தமே ராஜ்புத் பாஜக கோபமா இருக்காங்க சார்.
மொத்தமே ராஜ்புத் கோபமா இருக்காங்க. அவங்க மகா பஞ்சாயத்து சஹரான்பூர்ல கூடி முடிவு பண்ணாங்க, பாஜக ஓட்டு போடக்கூடாது, அந்த மந்திரியை புருஷோத்தம் ரூபேலாவை நிற்க வைக்கக்கூடாது, நிற்க வச்சா நம்ம ஓட்டு போட, அவங்க வீட்டு பெண்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டார் சார் அவரு. அதனால வந்து அவர் வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க, bjp அவரை வாபஸ் வாங்க மாட்டேன்றாங்க. இப்போ ராஜ்புத்ஸை எப்படி கவர பார்க்குறாங்கன்னா, முஸ்லீம் வெறுப்பு பேச்சை பேசி ராஜ்புத்தை கவர பார்க்குறாங்க. முஸ்லீம் வெறுப்பு பேச்சு பேசினா ராஜ்புத் வந்து ஓரளவு ஓட்டு போடுவான்னு நினச்சி அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. ரெண்டாவது வந்து இதே உத்தரப்பிரதேசில் 2014 71 சீட்டு பாஜக வின் பண்ணிட்டு, இதே உத்தரப்பிரதேசத்தில் 2019 நீங்கள் 64 இறங்கிட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் இன்னும் 50க்கு இறங்கினீங்கன்னா தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக. காரணம் congress உக்கும் சமாஜ்வாடிக்குமான அந்த கூட்டணி அது வந்து நல்ல ஜெல்லாக இருக்காங்க. ரெண்டாவது வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி அங்கே ஒரு பார்ட்டியாகவே இல்லை. இப்போ தலித் ஓட்டுகளை வந்து அவங்க கவர்ந்து 10-11 இடங்களில் லாஸ்ட் டைம் வின் பண்ணாங்க. இந்த வாட்டி மாயாவதி இருக்கிற இடமே தெரியல. அவங்க bjp யோட மிரட்டலுக்கு பயந்துட்டாங்களான்னு தெரியாது. அவங்க ஒதுங்கி போனப்புறம் அவங்க கட்சியிலேருந்து நிறைய பேர், இப்போ உதாரணமாக அம்ரோகன் ஒரு தொகுதியில் டேனிஷ் அலின்னு ஒருத்தர் போட்டி போடுறாரு, அவரெல்லாம் வந்து இப்போது சுலபமாக வின் பண்ணுவாருன்றாங்க. இந்த தலித்துகள்லாம் வந்து கம்ப்ளீட்டாக, அதாவது முஸ்லீம்கள், யாதவர்கள், தலித்துகள் 3 பேரும் வந்து congress உக்கும் சமாஜ்வாடிக்கும் ஆதரவாக திரும்பியிருக்காங்க, 3 கம்யூனிட்டி. ஆனால் இப்போ ராஜபுஷும் திரும்பிட்டாங்க. ஜாக்ஸ் ஏற்கனவே விவசாயிகள் போராட்டத்தில் ரொம்ப கோபமாக இருக்காங்க. 5 கம்யூனிட்டி வந்து யூபியில் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்குது. அதனால வந்து நிச்சயமாக இந்த வாட்டி கடுமையான போட்டி அங்கே காத்துட்டு இருக்கு. இவங்க நினைச்ச மாதிரி அதிக இடங்களை 80 இடங்கள்ல அதிக இடங்கள்லாம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
எத்தனை இடம் வரும் நினைக்கிறீங்க? ஒரு வேளை 62 கடைசி கடந்த தேர்தல்.
64 கடந்த தேர்தலில் கிடைச்சது. இந்த வாட்டி 50 கிடைச்சாலே பெரிய விஷயம்னு என்னோட நண்பர்கள்லாம் அங்கே சொல்கிறாங்க. யூபியில் வந்து பாஜகவுக்கு அதிகபட்சம் 50 இடங்கள் கிடைத்தாலே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க.
சரி, அப்ப அப்படின்னா மற்ற மாநிலங்கள்ல பீகார்லயும் ரொம்ப பலமா இருக்காங்க. இப்போ
பீகார்ல இந்த கூட்டணி பலமாக இருக்குது. போன வாட்டி அவங்க வாங்கின மாதிரி ஓட்டு வாங்க முடியாது. தேஜஸ்வி யாதவோட கூட்டணி பலமாக இருக்குது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து அங்கே சேர்த்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து பாஜகலேருந்தே அங்கே வந்து எல்ஜேபியிலேருந்து வந்து ஒரு எம்பியே சேர்ந்துட்டார். கடந்த எல்ஜேபியிலேருந்து எம்பியே வந்து இப்போ தேஜஸ்வியோட சேர்ந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். மகாராஷ்டிராலையும் வந்து இந்த கூட்டணி ஜெல் ஆகிடுது. உத்தவ் தாக்கரே, சரத்பவார் கூட்டணி ஜெல் ஆகிடுது. அங்கே மக்கள் வந்து இந்த துரோகிகளை பழி வாங்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. ஷிண்டே அண்ட் அஜித் பவாரை பழி வாங்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. போன வாட்டி மாதிரி அங்கே வின் பண்ண முடியாது. குஜராத்தில் பாஜகவுக்குள்ள குத்துவெட்டு 6 தொகுதிகளில் போட்ட வேட்பாளரை மாத்துன்றான்.
சபர்கந்தா தொகுதியில் மாற்றணுன்றான், வல்சாரில் மாற்றணுன்றான், ராஜகோட்டில் மாற்றணுன்றான், அப்புறம் வந்து வதோதராவில் மாற்றணுன்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு தொகுதிகளில்
சூரத்தில் ஜெயிச்சாங்க, சூரத்தில் போட்டியின்றி ஜெயிச்சிட்டாங்களா?
சூரத்தில் போட்டி இல்லாத அது வந்து அது ஒரு சதி தான். அது ஆக்சுவலாக எப்படி வந்து congress வேட்பாளர் மனுவை நிராகரிக்கிறீங்க, அவங்க மாற்று வேட்பாளர் மனுவை நிராகரிக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் நிராகரிச்ச உடனே மற்ற வேட்பாளர்லாம் எப்படி வாபஸ் வாங்குறான்? எப்படி வாங்குறான் சார்? இது பாஜகவுடைய கைங்கரியம் தானே இதெல்லாம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான்
இல்ல, congress வேட்பாளரும் மாற்று வேட்பாளரும் அவங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுன்னா அதுல போதுமான அம்சங்கள் இல்லைங்கிறதுக்காக தான் நிராகரிக்கப்பட்டிருக்கும்.
சார். போதுமான அம்சங்கள் இல்லைன்னு தான் நிராகரிச்சிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல சார். மற்றவங்களும் எப்படி ரிசைன் பண்ணுறாங்க?
நீங்க சொல்ற மாதிரி மற்றவங்க மேல அவங்க இன்ஃபுளுன்ஸ் செலுத்தி இருக்கலாம்.
எப்படி ரிசைன் பண்ணுறாங்க மற்றவங்களாம்? ஏன் போட்டி இல்லாத ஏன் ரிசைன் பண்ணுறாங்க மற்றவங்களாம்? யாருடைய அழுத்தம்? சரி, நீங்கள் கர்நாடகாலையும் மத்திய பிரதேசலையும் 15 எம்எல்ஏக்கள் இழுத்து ஆட்சியை கவுத்தீங்களே, இப்போ மகாராஷ்டிரா ஆட்சியை கவுத்தீங்களே, மாற்றினீங்களே, இதெல்லாம் எப்படி நடந்தது? பணம் தானே எல்லாமே. இன்னைக்கு உலகத்திலேயே பணக்கார கட்சி யார் சார்? பாஜக தானே. 8000 கோடி எலக்ட்ரல் பாண்டில் வாங்கினாங்க சார். எப்படி வாங்கினாவன்? பணத்தை செலவழிக்க தமிழ்நாட்டிலே 500 கோடி இறக்கியிருக்காங்க சார் பாஜக. 500 கோடி தமிழ்நாட்டில் இறக்கிருக்குது பாஜக இறக்கிறது. ஆனால் வின் பண்ண போகிறதில்ல ஒரு தொகுதியிலையும். அதான் உண்மை. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களும் குஜராத்தில் இந்த வாட்டி நிச்சயமாக ஆம் ஆத்மி congress கூட்டணி வந்து கண்டிப்பாக 3-4 இடங்களை பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
குஜராத் ரொம்ப இன்டாக்டா இருக்குல்ல, 26 இடங்கள் ஏற்கனவே ஒரு இடம் ஜெயிச்சிட்டாங்க, ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க, இப்போ தொடர்ந்து ஜெயிச்சிட்டு வர்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, இந்த வாட்டி அவங்க தோப்பாங்க.
ஹோம் டவுன் அவங்களுடைய சொந்த மாநிலம், பிரதமருடைய சொந்த மாநிலம்.
இந்த வாட்டி இருக்கட்டும் சார், இந்த வாட்டி அவங்க தோப்பாங்க. அங்கே இருக்கிற பாஜகவே உட்கட்சி பிரச்சனைகளை மாட்டிட்டு வேட்பாளரை மாற்றணும், 6 தொகுதியில் மாற்ற மாட்டேன்றாங்க. இந்த ராஜ்புத்ஸ் வேற கலாட்டா பண்ணுறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக மாறுகிறது குஜராத். 3-4 தொகுதியிலேயாவது ஆம் ஆத்மி congress வின் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. அதனால டெல்லியிலையும் சரி, குஜராத்லேயும் சரி, யூபிலையும் சரி, பீகார்லேயும் சரி, மகாராஷ்டிராலையும் சரி, சவுத்தில் கேட்கவே வேண்டாம், ஆன்டி bjp இங்கே நிறையா இருக்குது. அதனால வந்து நிச்சயமாக வந்து அவங்களுக்கு மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகண்டில் வந்து congress ஏ நேரடியான போட்டியை கொடுக்குறாங்க. ஸோ congress ஏ நேரடியான போட்டியை கொடுக்கும்போது congress வந்து ரொம்ப மோசமாக தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்களும் சில இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அவங்க 303 இடங்களில் 100 இடங்கள் இழப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதான் நீங்க சொல்ற, நீங்க பல தொகுதிகள் பல மாநிலங்கள் சொன்னீங்க, இங்கெல்லாம் இழப்பாங்க அப்படின்னு. அப்படி இழக்கிற இடங்களை வெஸ்ட் பெங்கால, மேற்கு வங்கத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஆந்திராவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தெலுங்கானால கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டில் கூட ஓரிரு இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா அவங்களுக்கு வேறு இடங்களில் இழப்பதை இங்கெல்லாம் அவர்கள் சமன் செய்து விடுவார்கள்.
அங்கே இழக்கிற 100 கான்ஸ்டியூன்சி இங்கே சமன் செய்யவே முடியாது. வெஸ்ட் பெங்காலில் 17 இருக்காங்க, மேலே 4 வந்தால் கூட 22 தான் வருவாங்க. அப்பவும் மம்தா 20 வருவாங்க. ஆந்திராவில் 6 இடத்துல தான் போட்டி போடுறாங்க, பவன் கல்யாணோடையும் தெலுங்கு தேசத்துலையும் 6 இடத்துலையும் அவங்க வின் பண்ண. அங்கே ஜெகன்மோகன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். 2 இடத்துல வின் பண்ணால் அதிகம். கேரளாவில் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறீங்க, பட் வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. தெலுங்கானாவில் 4 இடத்துல இப்போ இருக்காங்க, அதில் 2 இடத்துல வின் பண்ணாலே ஜாஸ்தி. congress 13 இடத்துல வின் பண்ணுவோம் ஆக்சுவலாக. அதனால வந்து கர்நாடகாவில் போன வாட்டி மாதிரிலாம் வின் பண்ண முடியாது. 25 தடவை 25 சீட் போன வாட்டி வின் பண்ணாங்க. இந்த வாட்டி பாஜக 12 சீட் வின் பண்ணுறதே பெரிய விஷயம். அதனால இங்கேயும் குறையுது. அங்கே 100 இடம் குறையுதுன்னா இங்கேயும் வந்து இப்போ 20 இடத்துக்கு மேலே குறையும். மொத்தம் 120 இடம் குறையுது ஆக்சுவலாக. அதனால தான் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 150 இடங்கள் தாண்ட மாட்டீங்க, அது பாஜக 150 இடங்கள் தாண்டாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நார்த்தில் ஒரு 100 இடம் போயிடுது, சவுத்தில் ஒரு 20 இடம் போயிடும், 120 இடம் ஏற்கனவே இது வச்சிருக்கிறதுலே 120 போயிடும். அதனால் 120 இடத்துல நீங்கள் வரமாட்டீங்கன்றது தான் Rahul Gandhi ஒரு படி கீழே போய் 150 இடங்களுக்கு மேலே நீங்கள் வின் பண்ண மாட்டீங்கன்னு சொல்கிறார். பட் அந்த அளவுக்கு போகாட்டி கூட 180, குறைந்தபட்சம் 200க்கு 150லேருந்து 200 கீழே தான் சார் பாஜக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆனா இது ராகுல், Priyanka அல்லது வந்து congress கூட்டணி, இந்தியா கூட்டணி இவங்களுடைய தாக்குதலா, அவங்களுடைய தாக்கமா, இல்ல bjp செயல்பாடு அது காரணமா?
bjp செயல்பாடு சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, வேலையும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, விலைவாசி ஏற்றம், அப்புறம் ஊழல் சொல்லிட்டீங்க, நீங்களே பெரிய ஊழல் பண்ணிருக்கீங்க. எலக்ட்ரல் பாண்டில் 7.5 லட்சம் கோடி ஊழல் இருக்குது, ரெஃபேல் இருக்குது, PM care ஃபண்டில் இருக்குது, வாரிசு அரசியல் சொல்கிறீங்க, நீங்களே வாரிசு அரசியல் ஊக்குவிக்கிற மாதிரி தோழமை கட்சிகள்லாம் கூட வச்சுருக்கீங்க. ஸோ இது bjp fail, இந்த ஃபெயில் தான் காரணம். அது அவங்களுடைய அந்த செயலற்ற தன்மை காரணமாக தான் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் 10 வருஷம் ஆட்சிக்கு ஒரு மாற்ற விரும்புவாங்க சார். ஒரே கட்சி இப்போ 3 தடவைலாம் டேர்ம்லாம் வரதெல்லாம் வந்து மக்கள் பொறுத்துக்க மாட்டாங்க. They wanted a change, மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்ற மாதிரி ஒரு சேஞ்சை விரும்புகிறாங்க மக்கள். அந்த சேஞ்சுக்கு வந்து இந்தியா கூட்டணி தன்னை கட்டமைத்து கொண்டு ஓரளவுக்கு செயல்பட்டு வருகிறது. இப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்து பிரதமர் வந்து இந்த மதவெறி பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்.
அது இந்த நீங்க சொன்ன இடங்கள் எல்லாம் குறைச்சிங்களே, நீங்க உங்களுடைய கணிப்புல கிட்டத்தட்ட 100 இடங்கள் 120 இடங்கள் குறையும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, அது எல்லாத்தையும் சமன் பண்ணாதான்?
அது சமன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்து மக்களுடைய பிரச்சனை அப்படி இருக்குது. இன்றைக்கி மக்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க சார். விலைவாசி, வேலை இல்லாத இடத்துல கஷ்டப்படுறாங்க. அவர்கள் இந்த கடவுளை பார்த்துட்டோ இல்லை வேற இந்த மதத்தை பார்த்துட்டோ இல்லை, அவனுக்கு வயிற்றுப்பாடு, வயிற்று பிரச்சனை, அதை வந்து நீங்கள் தீர்த்து வைக்கணும். சில ஆயிரம் வேகன்சிக்கு பல லட்சம் பேர் அப்ளை பண்ணுற நாடாயிடுச்சு சார் இது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் காப்பி அடிக்கிறாங்க, போய் எழுதுகிற நல்லா படித்து போகிற ஸ்டூடெண்ட்டு பாவம் ஒன்றும் இல்லாத திரும்பி வரான், எக்ஸாமே கேன்சல் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கான பசங்க வந்து அதிருப்தி அடைகிறாங்க, ஆவேசம் அடைகிறாங்க. அதுதான் இன்னைக்கு நிலைமை வட இந்தியாவில். வட இந்தியாவில் நிலைமை மாறிட்டு இருக்கு. இளைஞர்கள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதுதான் உண்மை. அவர்கள் வந்து உண்மையான பிரச்சனைகளை பார்த்து ஓட்டு போட்டால் இந்த மதவெறி பிரச்சாரம்லாம் ஈடுபடாது.
ஆனா இன்னும் அவங்களுக்கான பல்ஸ், bjpக்கான ஒரு பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா? அது மறுக்க முடியாது இல்ல.
bjpக்கு வந்து மோடியோடைய அந்த இம்பம் பிம்பம் வந்து ஓரளவு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, ஜாதி பலம் இருக்குது, மத பலம் இருக்குது. இந்த பலமெல்லாம் வச்சு போட்டி போடுறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் தாண்டி மக்கள் உண்மையான பிரச்சனைகளுக்காக ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இந்தியா கூட்டணி அதுக்கு தான் ஒர்க் பண்ணுது. இந்தியா கூட்டணி ப்ராமிஸும் வந்து மக்கள்கிட்ட சரியாக போயிருக்கு. ஸோ அதனால் வந்து மோடிக்கு இறக்கம் பின்னடைவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆனா Rahul Gandhi அவங்களுடைய ஸ்ட்ராங்கா இருக்கிற, ரொம்ப பலமா இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்துல போட்டி போடவே பயப்படுறாரு.
இல்லை, இன்னும் மனு தாக்கல் அங்கே முடியல, இன்னும் இருக்குது அங்கே இன்னும். அதனால் கடைசி கட்டத்தில் அங்கேயும் வந்து 6 3 4 கட்டம் இருக்குது. அதனால் இனிமேல் அவர் மனு தாக்கல் பண்ணாலும் பண்ணலாம். பட் அங்கே தாக்கல் பண்ணணும், தாக்கல் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை சார். இன்னும் பிரியங்காவே ரேபரேலியில் தாக்கல் பண்ணாலும் தான் இருக்காங்க. அதனால் அந்த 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 கட்டம் வரும்போது அவங்க பண்ணுவாங்களா, அது அவங்களுடைய முடிவு. பட் நம்மளுடைய பாயிண்ட்னா அங்கே இல்லை, அங்கே போட்டி போடுறாங்களோ இல்லையோ அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை சார்.
ஆனா மக்கள் கவனிக்கிறாங்களே, நீங்க சொன்னீங்க அது முக்கியமா மக்கள் பார்ப்பாங்கல்ல.
ஏன் அப்போ குஜராத்தில் போய் போட்டி போட வேண்டியதானே, எதுக்கு வந்து இங்கே போட்டி போடுறாரு?
இல்ல அது ஹிந்தி ஹார்ட்லேண்ட், அது இந்தியாவுடைய மையம் உத்தரப்பிரதேசம்னா அங்கே
ஏன் சவுத் இந்தியா, இந்தியாவோட முக்கியமான பகுதி சவுத் இந்தியா, அதில் வந்து போட்டி போடுறார் Rahul Gandhi. அதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் வந்து மேற்குலேருந்து நீங்கள் கிழக்கு நோக்கி வருவீங்க, அவர் வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வர்றாரு, அதெல்லாம் தப்பு இருக்குது?
இல்ல அங்கே தோத்துருவாங்கிற பயம் தானே, அங்கே அமேத்தியில தோத்துருவாருங்கிற பயம் தானே Rahul காந்திக்கு.
சரி, அமேத்தியில் தோத்துருவாரா தோக்க மாட்டாரான்றது பிரச்சனை இல்லை சார். இந்தியா முழுக்க ஒரு தலைவராக எமர்ஜி ஆகும்போது எந்த இடத்துல வேணால் போட்டி போடலான்ற ஒரு விஷயம் இருக்குது.
இல்ல அந்த இடத்துல போட்டி போட்டேன்னா அந்த முக்கியமாக congress எங்கே பலமாக.
அதனால் அதே இடத்துல அவர் 3 தடவை வின் பண்ணியிருக்காரு சார். 2004 2009 அவர் வின் பண்ண இடம் தானே அதெல்லாம். அதனால் வந்து அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பாயிண்ட் என்னென்னா வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியில் ஒரு எமர்ஜான தலைவர் இந்தியாவில் எந்த பகுதியில் வேணால் நிற்கலான்றது அது நல்ல விஷயம் தானே. நீங்கள் நான் மோடி நிற்கிறதையும் நான் வந்து வரவேற்கிறேன், அவர் வேறு இடத்துல வந்து நிற்கிறதையும் வரவேற்கிறேன். பாயிண்ட் என்ன, அது ஒரு பெரிய குறை குற்றம்லாம் கிடையாது.
ஆனா மக்கள் அந்த பகுதி மக்கள் நம்பணும் இல்லை, இந்த பகுதியிலிருந்து அவர் செலக்ட் ஆகிறார். நீங்க முக்கியமா
இல்லை, ஒரு தலைவர் லெவலில் அப்படி போகும்போது யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் ராமநாதபுரத்தை சேர்ந்த பொன் பாலகணபதியை தூக்கி திருவள்ளூரில் போட்டிங்கன்னா இங்கே இருக்கிற பாஜகக்காரன் கேள்வி கேட்பான், ஏன்டா இங்கே போட்டிங்க அப்படின்னு. இல்லை கரூரில் போட்டி போட வேண்டிய இவர் வந்து அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் வந்தாங்கன்னா வானதிக்குள்ளே மனசுக்குள்ளே பொறுமுவாங்க, ஏன் இந்த இவர் இங்கே வந்தார், இவர் எங்கேயே போட்டி போட்டுக்கலாம். பட் ஒரு தலைவர்கள் ரேஞ்சில் அப்படி கிடையாது. தலைவர்கள் ரேஞ்சில் அவங்க இந்தியா முழுக்க ஒரு நேஷனல் பார்ட்டியோட தலைவர்களாக இருக்காங்க, அவங்க எங்கே வேணால் போட்டி போடுறாங்க.
இல்ல அது அவங்க லிஸ்ட்ல முதல்ல அனௌன்ஸ் பண்ணி அமேத்தியில Rahul Gandhi, ரேபரியில பிரியங்கான்னு அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அது கட்சி தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கும்.
அவங்க இனிமே அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்களா தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி போட்டி போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய தேர்தலில் வந்து பின்னடைவை சந்திக்கிற விஷயமா இருக்காது.
ஆனா bjp நேரடியாக சொல்லுது இல்ல, மோடி சொல்றாருல, பயந்துட்டாரு Rahul Gandhi.
அவர் சொல்லுவார் சார், அவர் சவுத்தில் வந்து நிற்க வேண்டியதானே, ராமநாதன் நிற்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் பயந்துட்டீங்க? ராமநாதபுரத்தில் நிற்க வேண்டியதானே?
இல்ல அவர் சொல்லலையே அந்த மாதிரி சொல்லல.
இல்லை சொன்னாங்களே எல்லாருமே, ராமநாதபுரத்தில் நிற்க போறாரு சொன்னாங்களே, அதுக்காக தான் தயார் பண்ணுறாரு, அதனால தான் ஜனவரி மாதம் கூட வந்து அந்த ராமேஸ்வரம் கோயிலெல்லாம் போனார் சொன்னாங்களே. நான் சொல்ல அப்போ வந்து நிற்க வேண்டியதானே தெரியுமா? அதனால் யார் ஒரு தேசிய கட்சியோட முக்கியமான தலைவர் எங்கே வேணால் நிற்கலாம், அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
ஆனா இந்த அந்த அந்த பகுதியில உத்தரப்பிரதேசத்துல நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இன்னும் கூட சில இடங்கள் இழப்பாங்க அப்படின்னா congress உடைய மூத்த தலைவர்கள், வசீகரமான தலைவர்கள், congress யாரை எந்த குடும்பத்தை நம்புகிறதோ அதை சார்ந்த பிரதிநிதிகள் அங்கு நின்று மக்களுக்கு வெற்றி காண்பிக்க வேண்டும் அப்படின்னு தொண்டர்களும் மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்களா?
கரெக்டு சார், அங்கே நிற்காட்டி கூட அங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல.
எங்க வேணாலும் போட்டி போடலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, Rahul Gandhi யோ Priyanka காந்தியோ. ஒடிசா போன்ற இடங்கள்ல bjp தனியா நின்று கூட ஒரு வளர்ச்சி காட்ட முடியும் இந்த சமயத்துல, இந்த தேர்தல் அப்படி இருக்கும் பொழுது அவங்க அந்த நம்பர்ஸை அடைஞ்சிருவாங்க இறுதியில். இன்னும் தேர்தல் முடிய இன்னும் 40 நாட்கள் இருக்கிறதுனால தங்களுடைய பிரச்சார பலத்தின் மூலம், மோடியுடைய முக வலிமை மூலம் அதை அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது சாத்தியமா இல்லையா?
இல்லை, நான் மோடியை வந்து நான் குறைச்சே மதிப்பிடலை சார். மோடியோட இமேஜ் இருக்குன்னு தான் சொல்கிறேன், மோடிக்கு அதிகார பலம் இருக்குன்னு சொல்கிறேன், மோடிக்கு பணபலம் இருக்குன்றேன், மோடி தேர்தல் கமிஷனோட கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பாயிண்ட் என்னென்னா வந்து மக்கள் உண்மையான பிரச்சனைகளை பார்க்கும்பொழுது மக்கள் வந்து இந்த வாட்டி ஒரு சேஞ்சை விரும்புவாங்க. அந்த சேஞ்சு கொடுக்கறதுக்கு இந்தியா கூட்டணி வந்து வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். 30 லட்சம் ஓட்டு வேலை வாய்ப்பை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. 10 வருஷம் ஆட்சின்றது ஒரு நீண்ட ஆட்சி. So people wanted a change, would like to have a change அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக அவருக்கு செல்வாக்கு, அவர் அப்புறம் அவர் சொல்கிற விஷயங்கள், அவருக்கு உண்மையிலேயே வந்து இந்த 10 வருஷ காலத்தில் ஏதாவது பண்ணியிருக்கேன்னு சொன்னார்னா அதை சொல்லி ஓட்டு கேட்கலாமே. எதுக்கு வந்து இந்த முஸ்லீம்கள் மதவெறி தூண்டுற மாதிரி பேசணும்?
இல்ல அது
ஒன்றும் இல்லை சார், தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க சார், மத்திய அரசு பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்கள் சார். எய்ம்ஸை கட்டி முடிச்சாங்களா? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூப்பர் கண்டக்டர் ஃபேக்ட்ரியை நீங்கள் குஜராத்துக்கு கொண்டு போனீங்கல்ல. இப்போது elon musk வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியவர், அவர் டெஸ்லாவை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. நீங்கள் அதை குஜராத்துக்கு தள்ளின்னு போகணும்னு பார்க்குறீங்க, அவர் வரவே மாட்டேன்ட்டார், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் அதை குஜராத் தள்ளின்னு போகணும்னு பார்க்குறீங்களே, நீங்கள் ட்ரெயினை விட்டீங்க, ரோடு போட்டிங்கன்னா அது எந்த கவர்மெண்ட் வேணால் பண்ணும் சார். வந்தே பாரத் மாதிரி 1000 ட்ரெயினை வந்து நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் விடலாம் சார். நீங்கள் என்ன கன்ஸ்ட்ரக்ட் 1000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியை தமிழ்நாட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கா 10 வருஷத்தில்? சொல்லுங்கள். 1000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி தமிழ்நாட்டில். அந்த காலத்தில் ஐசிஎஃப் வந்தது, நெய்வேலி வந்தது, பெல் வந்தது, எவ்வளோ சொல்கிறோம் நம்ம. உங்கள் ஆட்சியில் ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி சொல்லுங்கள், 1000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்தது
இல்ல நிறைய நிறுவனங்கள், இந்த தனியார் நிறுவனங்கள்லாம் போட்டு.
சார். தனியார் நிறுவனங்கள் வேறு சார், கவர்மெண்ட் நிறுவனங்கள் என்ன வந்தது சார்? நீங்கள் என்ன அமைச்சிங்க? ஒன்றும் வரலையே. தனியார் இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா வந்திருக்கு, அது வேற விஷயம். அது இல்லை.
இறுதியா நீங்க elon musk பத்தி சொன்னீங்க, elon musk ஏன் வரல?
elon musk ஏன் வரலன்னா இந்த மோடியை வந்து ஆட்சியை விட்டு போக போறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் வரல அவர்.
இல்ல அந்த மாதிரி தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் அவர் தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் இந்த வருஷம் கடைசியில் வரேன்ட்டார். அவர் இந்த வருஷ கடைசியில் நான் வரேன்ட்டார். இப்போ கூட வரலன்னு சொல்ல, வருஷ கடைசியில் வரேன், எனக்கே நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஏன்னா நீங்கள் அந்த விஷயத்தையே நீங்கள் அரசியல் ஆக்கணும்னு பார்த்தீங்க. ஆஹா, elon musk வந்துட்டாரு, டெக்ஸாவில் வந்து குஜராத்தில் ஒரு இது கட்ட போறாரு அப்படின்னு. நீங்கள் சூப்பர் கண்டக்டர் தமிழ்நாடுக்கு வர வேண்டிய ஃபேக்டரி சார், அதை நீங்கள் குஜராத் கொண்டு போனீங்க. ஸ்டாலின் சொன்ன குற்றச்சாட்டுக்கு தெரியும், பாஜக பதிலே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கே நீங்கள் ஒன்றும் பண்ணலையே, நீங்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி குஜராத்துக்கு மட்டுமே எல்லாம் பண்ணியிருக்கீங்க,
இல்ல உத்தரப்பிரதேசம் ரொம்ப அதிக அளவுக்கான வளர்ச்சி கொடுக்கு.
உத்தரப்பிரதேசுக்கு பண்ணிருக்கீங்க, குஜராத்துக்கு பண்ணிருக்கீங்க, மற்றவெல்லாம் தமிழ் நாடு முழுக்க இருக்க மற்றவங்களாம் என்னன்னாங்க
மத்திய பிரதேசம் பாஜக ஆட்சி நல்லா வளர்ந்துருக்கு. முதல்ல இருந்ததை விட சிவராஜ் சிங் சௌஹானுடைய ஆட்சி வளர்ந்துருக்கு.
சார்? நம்மளுடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க சார். நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். இங்கே என்ன பண்ணீங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது. நீங்கள் 10 வருஷம் சாதனை ஏதாவது சொல்லி ஓட்டு கேட்குறீங்களா? நீங்களும் வந்து congress வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்குது, அவங்களுக்கு சொத்தை பிரித்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பான்னு அதுதான் பேசுகிறீங்க. நீங்கள் பேசுங்களேன், நீங்கள் ராஜஸ்தானில் பேசுங்களேன், நான் ராஜஸ்தானுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பேசுங்களேன், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
நான் முக்கியமா திரு மோடி முஸ்லீம்கள் தொடர்பாக பேசுனது, மத ரீதியாக பேசுனது தொடர்பாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாமே கேட்குறாங்க. நடவடிக்கை எடுத்து திரு மோடியை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும், இல்லைன்னா சில நாட்களை அவர் பிரச்சாரம் பண்ண வைக்காம பண்ணணும். இதெல்லாம் செஞ்சா இன்னும் கூட அதிக அளவுக்கான பச்சாதாபமும் அதிக அளவுக்கான ஆதரவு தான் அவருக்கு போய் சேரும்.
ஆனால் மோடியோட கூட்டணி வச்சிருக்கிற இந்த தேர்தல் ஆணையம் எதுவும் செய்யாது, அமைதியாக கடந்து போயிடும்.
இல்லை, அப்படி செஞ்சா அவருக்கு லாபம் தானே.
இல்லை, அப்படி செய்ய மாட்டாங்க, அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அது செஞ்சால் லாபம் தானே, ஆனால் செய்ய மாட்டாங்க. செஞ்சால் வந்து அது மோடியை கோச்சு போகிறாங்க, அவங்களே பயந்துருவாங்க. ஒரு மோடி சொல்லி செய்வாங்களான்னு தெரியாது, பட் செய்ய மாட்டாங்க. ஆனால் செஞ்சால் வந்து அது மோடி தப்பு பண்ண மாதிரி ஆகிடும்ல, தப்பாக பேசியிருக்காருன்னு ஆகிடும்ல, அது வாக்காளர் மத்தியில் வேற விதமாக பதியும் இல்லை, இவர் தப்பு பண்ணிருக்காரு, இவருக்கு ஏன் ஓட்டு போடணும், தேர்தல் ஆணையமே தீர்மானிச்சிருச்சுன்னு அப்படி தானே போவான். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தா அப்போ மோடி தப்பு பண்ணியிருக்காரு தானே, அது அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணால் தப்பு பண்ணியிருக்க மாதிரி தான் அது. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணணும். அது எப்படி பண்ணுவாங்க அவங்க? அவர் அடுத்து பிரதமராக வரணும்னு நினைக்கிறவர் போய் டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்களா? இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணணும் சார்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறைமைக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.